வணக்கம், இது KALLIPPADI SETHUPATHIயின் குரல். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மிக முக்கியமான பயணமாக டெல்லி செல்ல இருக்கிறார் என்கிற தகவல் என்பது வெளிவந்திருக்கின்றது. தமிழகத்தினுடைய பரபரப்பான அரசியல் களம் மேலோங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் டெல்லி செல்வதற்கான அவசியம் என்ன, ஏன் இந்த பயணம் என்பது குறித்து இந்த காணொலியில விரிவா பார்ப்போம் வாங்க. நாளுக்கு நாள் தமிழகத்தினுடைய அரசியல் களத்தினுடைய செய்தி என்பது பெரும் பரபரப்பா போயிட்டு இருக்குது. திமுகவினுடைய செய்தியா இருக்கட்டும், அதிமுகவினுடைய செய்தியா இருக்கட்டும், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய செய்தியா இருக்கட்டும், நாம் தமிழ் கட்சியினுடைய செய்தியா இருக்கட்டும், எல்லாரினுடைய செய்தியுமே நம்மளை உற்று நோக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த தருணத்துலதான் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பொங்கலுக்கு பின்பாக டெல்லி செல்ல இருப்பதாக ஒரு கூடுதல் தகவல் என்பது கிடைத்திருக்கின்றது. இந்த சூழல்ல பலருக்கும் பல்வேறு சந்தேகங்களை எழ தோணுது. எதற்காக திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் செல்ல வேண்டும், என்ன காரணம், என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு பலருமே யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, தமிழகத்தினுடைய அரசியல் கட்சிகள், நம்ம முன்னாடி சொன்னது போல திமுக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி போன்ற கட்சிகள் எல்லாமே அவர்களை சார்ந்து அவர்களுக்கு தேவையற்ற தேவையான சில விஷயங்களை மட்டுமே முன்னெடுத்து அதற்கான பிரச்சனைகளை பேசிக் கொண்டிருக்கிறார்களே தவிர மக்களுக்கான பிரச்சனைகளை பெருமளவுல பேசுறது கிடையாது. அதிமுக சொல்லவே தேவையில்லை, எங்கதான் இருக்குதுன்னே தெரியல. சில மிக முக்கியமான விடயங்கள், உதாரணத்துக்கு இப்ப சென்னை அண்ணா பல்கலைக்கழக பிரச்சனை வந்தது. அந்த ஞானசேகரன்ற ஆளு திமுகவை சார்ந்தவன்ற ஒரே காரணத்துக்காக அதிமுக யார் அந்த சாரு, யார் அந்த சாரு, யார் அந்த சாருன்னு பேசிட்டு இருக்குது. ஆனா சேலம் பக்கத்துல ஒரு பொண்ணு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கின்றது, அது குறித்து பேசல. மதுரையில செய்யப்பட்டிருக்குது, அது குறித்து பேசல. இங்க இருக்கக்கூடிய பல அரசியல் கட்சி பாமகவை தவிர்த்து அப்படிதான் போயிட்டு இருக்கிறாங்க. மிக முக்கியமான நாட்டினுடைய விடயம் என்ன அப்படின்னா, தற்போதைய சூழல்ல ஒரு பக்கம் இது போன்ற சர்ச்சைக்குரிய பிரச்சனைகள் இருந்தாலுமே கூட நமக்கு தெரியாமலேயே ஒரு பிரச்சனை பெருமளவுல நாளுக்கு நாள் அரங்கேறிட்டு இருக்கு. மீனவர்களுடைய துயரம். இப்ப அண்மையில கூட 15க்கும் மேற்பட்ட மீனவர்கள் இலங்கை காவல்துறையால கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க, இலங்கை கப்பல் படையால கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. பசியால பட்னியால அவர்கள் சிறைவாசம் அனுபவிப்பதாக பல்வேறு தகவல்கள் கிடைத்திருக்கின்றது. அவர்களுடைய குடும்பத்தாரை சார்ந்தவர்கள் அழுகுரலோடு, எங்களுக்குன்னு குரல் கொடுக்க யாருமே இல்லையா, நாங்க என்ன பண்றது, சொந்த நாட்டிலே அகதியா வாழக்கூடிய சூழலை நாங்க மாட்டிக்கிட்டு தவிக்கிறோமேன்னு சொல்லிட்டு அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய முக்கிய தலைவர்களுக்கு தகவல் கொடுத்திருக்கிறார்கள். இந்த தகவலானது திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களை சென்றடைந்திருக்கின்றது. இதற்கு முன்பாக நாம பார்த்திருப்போம், பாமக பல்வேறு முறை மீனவர்களுக்காக குரல் கொடுத்திருக்கின்றது. மத்திய அரசாங்கத்திற்கு பல முறை கடிதம் எழுதி செய்திருக்கிறார்கள். இப்போ ஒரு மாதத்திற்கு முன்பாக கூட பாமகனுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு நெருக்கடியான அழுத்தத்தை மத்திய அரசு கொடுத்தாங்க. அதற்கு பின்பாக 4க்கும் மேற்பட்ட மீனவர்கள் கைது செய்து சிறையிலிருந்து வெளிவந்தார்கள். அப்படியான இந்த தருணத்துலதான் யாரும் செய்யாத ஒரு விடயத்தை யாரும் பேசாத ஒரு விடயத்தை, யாரும் எண்ணி பார்க்காத ஒரு விடயத்தை திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தற்போது முயற்சியால முன்னெடுத்திருக்கிறார். என்னன்னா, மீனவர்களை அழைத்து சென்று, நேரடியா நம்ம போய் பேசுறது அதெல்லாம் தேவையில்லை, மீனவர்களையே அழைத்து சென்று அந்த குடும்பத்தாரை சார்ந்தவர்களை, அந்த அமைப்பினை சார்ந்தவர்களை டெல்லிக்கு அழைத்து செல்ல இருக்கிறார். உங்களுடைய அழுகுரல் எனக்கு கேக்குது, வாங்க, நான் உங்களுடைய பிரமுகரா வரேன், உங்களுடைய உற்றாரா வரேன், உறவினரா வரேன், உங்களுக்கான ஒரு குரலா வரேன், என் கூட வாங்கன்னு சொல்லி மீனவர் சமுதாய மக்களை ஒன்று திரட்டி மத்திய அமைச்சகத்தை நோக்கி திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மிகப்பெரியது ஒரு பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறார். யாரும் செய்யாத ஒரு விடயம் இது. ஏதோ நம்ம கட்சியில இருக்கிறோம், தினம்தோறும் கட்சி சார்ந்த காணொலிகளை பதிவு பண்றோம் அப்படின்றதுக்காக மிகைப்படுத்தி பேசக்கூடிய ஒரு விடயம் அல்ல. இது நிதர்சனமான உண்மை. யாராவது செஞ்சிருக்கிறாங்களா? ஈழத்தமிழர்களுக்கு பிரச்சனை என்ற போதும் பாமக தான் முதல் முதல்ல குரல் கொடுத்தது. 7 ஆண்டு அல்ல 70 ஆண்டு வரை சிறைவாசம் அனுபவிக்க தயார்னாங்க. இலங்கை நோக்கி போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. கர்நாடக பிரச்சனை, கர்நாடக தமிழர்களுக்காக கர்நாடகத்தை நோக்கி 1000 கார்களின் வழியாக அணிவகுப்பு நடத்தி போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். அப்படியான போராட்டமாக தான் மீனவர்களை பற்றி சற்றும் யோசிக்காத, சிந்திக்காத இந்த அரசாங்கத்தினுடைய போக்கையும், மேலும் மத்தியினுடைய அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுக்கும் வகையில, ஏன்னா இலங்கை வந்து இந்தியாவை தாண்டி கிடையாது, இந்தியாக்குள்ளதான் இருக்குது. ஆனா ஒரு தனி சாம்ராஜ்யத்தை நடத்திட்டு இருக்கிறான். மீனவர்களை ஒரு கில்லுக்கு இரையா பயன்படுத்திட்டு இருக்கிறான், சுட்டு கொன்னு இருக்கிறான். இதெல்லாம் யாரும் பேச மாட்டாங்கிறாங்க. ஆக அந்த மக்களினுடைய அழுகுரலினுடைய கண்ணீரை துடைக்க திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பொங்கல் முடிந்ததற்கு பின்பாக மீனவ சமுதாய மக்களை ஒன்று திரட்டி அவர்களுக்கான உரிமையை மீட்டெடுக்க மத்திய அமைச்சகம் நோக்கி, டெல்லி நோக்கி பயணிக்க இருக்கிறாங்க. இதுல பலரினுடைய ஆதரவும் அவசியமா இருக்குது. எல்லோரும் உங்களுடைய ஆதரவை கொடுங்க. இது ஏதோ ஒரு சமூகத்திற்கான ஒரு கட்சிக்கான பிரச்சனை கிடையாது. ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய பெரும் சமுதாய மக்களினுடைய ஒரு பெரும் வேதனை. இந்த வேதனையை துயர் துடைக்க திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் துணிந்து களமிறங்கி இருக்கிறார். அவருக்கு உற்ற தோழனாக உடன் இருக்கக்கூடியவர்களாக அனைவரும் களம் வருவோம் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.